டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி மையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். அடுத்தது நாங்கள் என்ன வீடியோ போட போகிறோம் அப்படின்னா, அடுத்தது ஆங்கில உச்சரிப்பை பற்றி தான் ஒரு வீடியோ போட போகிறோம். தமிழ் நன்றாக வாசிக்க தெரிந்தவர்கள், தமிழ் நன்றாக கற்றுக்கொண்டவர்கள் ஆங்கிலமும் சுலபமாக கற்றுக்கொள்ள முடியும். தமிழை வைத்தே ஆங்கிலம், உங்களுடைய தமிழ் திறமையை வைத்தே ஆங்கிலம் கற்றுக்கொள்ள முடியும். அதற்கேற்ற விதத்தில் ஒரு அருமையான வீடியோ போட போகிறோம். இன்னும் கூட இந்த வெக்கேஷன் வருகிறது. அநேகருக்கு இப்ப பள்ளியெல்லாம் விடுமுறை ஆரம்பிக்கிறது. அதிகமான வீடியோக்களை நாங்கள் வெளியிடுவோம். அது மாத்திரமல்ல, இன்னும் கூட சிலர் இந்த விதமாக கேட்கிறார்கள். அவர்களும் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறார்கள், அதுல வியூஸ் எப்படி வருது அப்படின்னு கேட்கிறாங்க. அதுவும் குறிப்பாக இந்த ஆங்கிலம் கற்றுக் கொடுப்பது, ஆங்கிலம் அல்லது தமிழ் கற்றுக் கொடுப்பது, இவையெல்லாம் கற்றுக் கொடுக்கிறவர்கள் அதுல சில ஆலோசனைகளை கேட்கிறாங்க. ஒருவேளை அவர்கள் தனியா மாணவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதோ அல்லது ஆன்லைன் மூலமாக கற்றுக் கொடுப்பதோ அல்லது யூடியூப்ல வீடியோக்கள் போடுவதோ, இது பற்றி அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். அவர்களுக்காக ஒரு சில வீடியோக்கள் கூடுமானால் அவர்களுக்கு ஆன்லைன் மூலமாக சில ஆலோசனைகளை வழங்கவும் இருக்கிறேன். தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்களை பாருங்கள். இதுல சில வீடியோக்களை ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸ் கொடுத்துருப்போம். எப்படி ரொம்ப ஃபாஸ்டா எங்களுடைய மாணவர்களே சில பேர் வேகமா ஆங்கிலம் கற்றுக்கொண்டார்கள். ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்குள்ள ரொம்ப அழகா பேசுற அளவுக்கு ஆங்கிலம் கற்றுக்கொண்டார்கள். இவர்கள்லாம் எப்படி அந்த என்ன டெக்னிக்கை பயன்படுத்தினாங்க, நாங்கள் சொன்னதை என்ன விதமாக அவர் கேட்டுக்கொண்டார்கள், அவர்கள் தனிப்பட்ட முறையில் அவர்கள் என்ன செய்தார்கள், இதெல்லாம் உங்களுக்கு விளக்கி சொல்ல போறோம். அதுபோல வாழ்வியலில் சிலர் வாழ்க்கையில ரொம்ப வேகமாக முன்னேறினார்கள், சிலர் வீழ்ச்சி அடைந்தார்கள். இதெல்லாம் எதனால வருகிறது, இதை தெரிந்து கொண்டால் ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் இல்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி கஷ்டம் வருது அப் என்று சொன்னீர்கள் என்று சொன்னால், அல்லது என்னை அளவுக்கு திறமை இல்லாதவன், என்னை விட படிக்காதவன் நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க, என்னால அது மாதிரி வர முடியல, அவனால் அவனை போல சம்பாதிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்டு. இவர்களுக்காகவும் சில குறிப்புகளை எங்களை வீடியோல நாங்கள் கொடுப்போம். அதனால ஒவ்வொரு வீடியோவையும் நன்றாக பாருங்கள். தனிப்பட்ட வீடியோக்களும் நாங்கள் கொடுக்க இருக்கிறோம் உங்களுடைய பயனுக்காக. தொடர்ந்து இவற்றை பாருங்கள். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.